ஸ்டார்ட்டா? ஹாய், இது என்னன்னு தெரியுதா? இது வந்து கோல்ட் செயின். என்னோட ப்ரொடியூசர் வந்து எனக்கு இன்னைக்கு வாங்கி போட்டிருக்காரு. ஃபயர் படம் டைரக்டர் ஜேஎஸ்கே சார். ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஃபயர் ஃபயர் பேர் வச்சு தான் வச்சோம். பயங்கரமாக பற்றிக்கிச்சு. தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆறாவது நாள். இப்போ தான் காசி தேட்டர்லேருந்து வர்றோம். ஷோஸ் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து general audience, media and press தான். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகிருக்காது. நார்மலான ஒரு பர்சன், நார்மலான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து என்னாலையும் சினிமாவில் நடிக்க முடியுமான்னு நினச்சிட்டு இருந்த காலம் ஒரு பத்து வருஷம் ஹார்ட் ஒர்க். பட் ஒரு நெகட்டிவாக நான் வந்து ஒரு ஷேட் பண்ணியிருந்தாலும் அதை வந்து இவ்வளோ பெருசாக அக்செப்ட் பண்ணி நான் தியேட்டருக்கு போனால் அவ்வளோ சியர்ஸ், அவ்வளோ சத்தங்கள், நான் எதிர்பார்க்காத ஒரு விக்ட்ரி இது என் லைஃப்பில். நான் பிக் பாஸ் ஜெயிக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேனோ அதை விட ஒரு பத்து மடங்கு சந்தோஷமாக இருக்கேன். ஏன் தெரியுமா? நான் மாடலிங் பண்ணது, பிக் பாஸ் பண்ணது எல்லாமே ஒரு ஆக்டர் ஆகணுன்ற கனவுனால தான். அது இன்னைக்கு வந்து நனவாயிருக்கு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் இது பத்தவே பத்தாது. ஸோ ப்ரெஸ், மீடியா அண்டு மக்கள், நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பாலா இல்லை. அண்டு எனக்கு பிக் பாஸில் ஓட்டு போட்ட பாலா ஃபேம், உங்களை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். ஏன்னா இது நீங்கள் கொடுத்த லைஃப்.
ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் Gayathri Shan. Fire fire fire, எங்கே பார்த்தாலும் fire, talk of the town fire தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட்டுக்கு. Number of theatres, number of shows எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ படம் பார்க்க வந்த ஆடியன்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் ரொம்ப thank you. இந்த மாதிரி நல்ல கதைகளுக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் எப்போவுமே வேணும். எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணணுங்க. Thank you.